நேத்து என் பாடி வெயிட்ட பார்த்தேன். எனக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. என் எடையை யார்கிட்டயும் சொல்லவே வெக்கமா இருந்துச்சு. உடனே முடிவெடுத்தேன், இனிமேல் காலையில அரை மணி நேரம், சாயந்தரம் அரை மணி நேரம் வேகமா நடக்கணும். பதினஞ்சு நிமிஷம் உடற்பயிற்சி செய்யணும். எண்ணெயில பொரிச்சு எடுத்த பொருட்களை சாப்பிடக்கூடாது. அசைவத்தை குறைக்கணும். ராத்திரி அரிசி சோறு சாப்பிடக்கூடாது. ஸ்வீட் பக்கமே போகக்கூடாது. உடம்பும் மனசும் கஷ்டப்பட்டாலும் எப்படியாவது இதையெல்லாம் செஞ்சு உடல் எடைய குறைக்கணும்னு தீர்மானிச்சேன். இன்னைக்கு காலையில நான் வாசிச்ச வேத பகுதி ஒன்று தீமோத்தேயு நாலு. இதுல எட்டாம் வசனத்துல பவுல் இவ்வாறு சொல்றாரு: சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது, தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, சரீரத்துக்கு நம்ம கொடுக்கிற முக்கியத்தை விட தேவ பக்திக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும்னு தெரியுது. அழிஞ்சு போற சரீரத்தை பாதுகாக்க நாம இவ்வளவு முயற்சி எடுத்தோம்னா, அழியாத ஆத்துமாவை பாதுகாக்க நாம எவ்வளவு முயற்சி எடுக்கணும். தேவ பக்தினா என்னங்க? நம்முடைய அன்பை வெளிப்படுத்துறது தான். தன்னலமற்ற அன்பு, எதையும் எதிர்பாராத அன்பு, ஆதாயம் தேடாத அன்பு, நம்மை நாமே நேசிக்கிறது போல மத்தவங்களையும் நேசிக்கணும். இத கேட்ட உடனே கஷ்டமா தோணலாம். ஆனா நம்ம தினமும் அதிகாலையில இயேசுவோட பாதத்தண்ட அமர்ந்து வேத வார்த்தைகளை வாசிச்சு அதன் மூலம் தேவன் நமக்கு வெளிப்படுத்துற சத்தியத்தை தியானிச்சு ஜெபத்தோட ஒவ்வொரு நாளையும் ஆரம்பிச்சோம்னா இப்படிப்பட்ட தன்னலமற்ற அன்பை நாம வெளிப்படுத்த முடியும். உடற்பயிற்சி நல்லது, ஆனா அதை விட அன்பை வெளிப்படுத்த நாம செய்யும் ஆத்ம பயிற்சி மிக மிக முக்கியம். என்ன, இத கேட்ட உடனே நீங்களும் தினமும் ஆத்ம பயிற்சியை செய்வீங்க தானே?